அரண்மனை. பங்கு பெறுவர் கட்டபொம்மன், ஊமைதுரை, தானாபதி, வீரபுத்திர பிள்ளை, சவுந்தரபாண்டிய நாயக்கர் மற்றும் ஆலன்.
ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர வீரபாண்டிய கட்டபொம்மன் வரான் வரான் வரான். வணக்கம் மகாராஜா, தங்களை காண வெள்ளையன் ஒருவன் வந்திருக்கிறான்.
என்ன வெள்ளையனா? எங்கு வந்தான்? சரி, வர சொல்ல அவனை.
உத்தரவு மகாராஜா.
தானாபதியே, எட்டப்பன் இப்போது எப்படி இருக்கிறார்?
அவர் கொட்டம் கொஞ்சம் அடங்கிவிட்டது பிரபு.
நல்லது.
வணக்கம் அரசே, அவையோர் அனைவருக்கும் வணக்கம்.
வாரும். நீர் யார்? எங்கு வந்தீர்?
என் பெயர் ஆலன். ஏனைய பாளையக்காரர்கள் எல்லாம் குறையேதுமின்றி திரை செலுத்தி வருகிறார்கள். ஆனால் தாங்கள் மட்டும் 6 ஆண்டுகளாகிய இன்னும் கம்பெனிக்கு கட்ட வேண்டிய கப்பத்தொகை செலுத்தாமல் இருக்கிறீர்களே.
என்ன வரி? வரி கேட்க வந்த வகையை நினைத்தால் சிரிப்பு தான் வருகிறது. 47 தலைமுறைகளாக நாங்கள் இந்த நாட்டை ஆண்டு வருகிறோம். யாரும் எவருக்கும் இதுவரை வரி செலுத்தியதில்லை. இப்பொழுது எங்கிருந்தோ வந்த இவருக்கு வரி.
இப்பொழுது இந்த நாடு எங்களுக்கு சொந்தம்.
எந்த நாடு உங்களுக்கு சொந்தம்? நீ பிறந்த நாடே உங்களுக்கு சொந்தம் இல்லாமல் பிழைக்க வழியின்றி அந்நிய நாட்டிற்கு அண்டி வந்து வியாபாரம் செய்ய வந்த வணிகனுக்கு வையகமானமா உரிமை? திறமை இருந்தால் என்னிடம் வரி வாங்கிக்கொள், பிறகு பார்த்துக் கொள்கிறேன் உனது உரிமையை.
வார்த்தை ஜாலத்தால் பேசி வீண் வம்பிழுத்துக் கொள்ள வேண்டாம். உங்கள் அனைவரையும் அழிப்பதற்கு இந்த ஆலன் ஒருவனே போதும்.
என்ன சொன்னாய்? வெள்ளை இனத்து பொடி பயலே, நீ ஒருவனே போதுமா? முதலில் உன் தலையை நான் வெட்டுகிறேன்.
ஆலன் கால் என்பது நினைவிருக்க.
ஆலன் காலனாகலாம், ஆனால் அக்காலனையும் காலால் எட்டி உதைத்த வேலவன் தந்த இவ்வேந்தன் என்பதை மறந்து விடாதே.
வீண்வாதம் வேண்டாம். வரி செலுத்த முடியுமா முடியாதா?
என்ன மீண்டும் வரிப்பணமா கேட்கிறாய்? வரிப்பணம் என்று கேட்ட உனது வாயை பாலக்கரையாக்கி விடுவேன். திறமை இருந்தால் என்னிடம் வரி வாங்கிக்கொள். உன் உயிரோடு திரும்ப வேண்டும் என்று எண்ணம் இருந்தால் உயிர் பிச்சை தருகிறேன். இப்பொழுதே தப்பித்து ஓடிவிடு. பயப்படாதே, உன்னை யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள். தைரியமாக போ.
காட்சி 2. இடம் கலெக்டர் எட்வர்ட் அவை. பங்கு பெறுவர் எட்வர்ட், ஜாக்சன் துரை, ஆலன் மற்றும் அமைச்சர்கள்.
துரையே, மற்ற அரசர்கள் எல்லாம் குறையேதுமின்றி திரை செலுத்தி வருகிறார்கள். ஆனால் இந்த கட்டபொம்மன் மட்டும் 6 ஆண்டுகளாகியும் தர மறுக்கிறான்.
அதற்கு தானே நாம் ஆலனை அனுப்பியிருக்கிறோம். ஆனால் ஆலன் ஏன் இன்னும் வரவில்லை?
சென்ற இடம் கட்டபொம்மன் அவை அல்லவா, சற்று தாமதமாக தான் ஆகும்.
அவன் என்ன அகம் பிடித்தவனா?
அவன் தோ ஆலன் வந்துவிட்டான்.
வாரும் ஆலன், போன காரியம் என்ன ஆயிற்று?
கட்டபொம்மனுக்கு கருவம் தலைக்கேறிவிட்டது. வரி கேட்க போன என்னையே வாளுக்கிரையாக்கிவிட என்று பயமுறுத்துகிறான்.
என்ன சொல்கிறாய்? வரி பணம் கொடுக்கவில்லையா?
ஆம், இனி சும்மா இருப்பதில் பயனில்லை.
ஜாக்சன், என்ன செய்யலாம்? அங்குள்ள எட்டப்பன் என்பவன் இங்கு எவ்வளவோ தீங்கிழைத்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது.
அதனை நானும் அறிந்தேன். நானும் இதுவரை பார்த்ததில் கட்டபொம்மன் நல்ல வீரன் என்று தெரிகிறது. எனவே நாம் அவனை சூழ்ச்சியாக தான் கொல்ல வேண்டும்.
என்னது சூழ்ச்சியாகவா? அது எப்படி?
ஜாக்சன் சொன்னது சரியான யுக்திதான். நாம் கட்டபொம்மனை எதிர்த்து நேரடியாக நிற்கக்கூடாது. இங்கிருந்து நெல்லைக்கு கலெக்டராக ஒருவரை அனுப்பி அன்பாய் பேசி உறவு உண்டாக்கலாம் என்று எண்ணுகிறேன். சரிதானே?
நல்ல யுக்திதான். ஆனால் இங்கிருந்து யாரை நெல்லைக்கு கலெக்டராக நியமிப்பது? அதுவே எனக்கு ஐயம்.
கட்டபொம்மனை எதிர்த்து சதி செய்வதற்கு தகுந்த ஜாக்சன் துரை நம்மிடம் இருக்கும்போது நமக்கென்ன கவலை?
சபாஷ், ஜாக்சன் எதிர் தகுதி வாய்ந்தவன். நீதான் இனி திருநெல்வேலி கலெக்டர். உனக்கு துணையாக பெரிய பட்டாளம் ஒன்றை தருகிறேன்.
ஓகே துரை.
காட்சி 3. இடம் கட்டபொம்மன் அரண்மனை. பங்கு பெறுவர் கட்டபொம்மன், தானாதிபதி, வீரபுத்திர பிள்ளை, ஊமைதுரை, சவுந்தரபாண்டிய நாயக்கர் மற்றும் தூதுவன்.
அரசருக்கு வணக்கம்.
அமைச்சர்களே, நெல்லைக்கு கலெக்டராக புதியதாக ஜாக்சன் துரை என்பவரை கம்பெனியார் நியமித்துள்ளார்களாம். அவரை போய் பார்த்து வர வேண்டுமாம். அதிகார தோரணை ஒன்றும் இல்லை. அன்பனை போன்றதான் கடிதம் வரைந்துள்ளார். போய் பார்த்து வரலாம் என்றுதான் நானும் எண்ணுகிறேன். உங்களது அபிப்பிராயம்?
நல்லது மகாராஜா, போய் பார்ப்பது நல்லதுதான். ஏதாவது ஒரு முடிவு செய்து கொள்ளலாம் அல்லவா?
ஆமாம் அண்ணா, தானாபதி சொல்வது சரியாக தான் படுகிறது.
இன்னும் ஒரு வாரத்தில் வந்து பார்ப்பதாக போய் சொல்.
அண்ணா, நாடு விட்டு நாடு வந்து நாடி பிழைக்கும் அந்த நாடோடி பயலை நாம் போய் பார்ப்பதா? அது நமக்கு அவமானம் அண்ணா. வழக்கத்திற்கு மாறாக நாம் புதிதாக எதையும் உண்டு பண்ண வேண்டாமே.
தம்பி, நீ சொல்வதை மறுப்பதற்கு எனக்கு மனதில்லை. இருந்தாலும் வருகிறேன் என்று கொடுத்த வாக்கை மீற முடியுமோ என்றுதான் யோசிக்கிறேன். நாம் கொடுத்த வாக்கை என்றாவது மீறியதுண்டா? அதற்காகவாவது இம்முறை போய் வரலாமே.
அப்படி என்றால் சரியண்ணா. ஆனால் நாம் மிகுந்த எச்சரிக்கையாக அங்கு செல்ல வேண்டும்.
மிக்க நல்லது. அமைச்சரே, வெள்ளையில் சென்று நெல்லையனை காண பல்லாக்கு தயாராகட்டும்.
ஆகட்டும் அரசே.
காட்சி 4. இடம் ஜாக்சன் சபை. பங்கு பெறுவர் ஜாக்சன் மற்றும் கட்டபொம்மன்.
துரைக்கு வணக்கம். கட்டபொம்மன் வருகிறார்.
என்ன கட்டபொம்மனா? எல்லோரும் உடனே எல்லாத்தையும் அப்புறப்படுத்துங்கள். எல்லோரும் உடனே மறைந்து கொள்ளுங்கள். நீர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரோ?
காட்ஸ். ஏது வெகு தூரம் வந்து விட்டீர்?
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிந்தேன். அதையே விரும்பி நானும் வந்துள்ளேன்.
நட்பு மட்டும் வேண்டும், அதற்கேற்ற நடத்தை இல்லை உன்னிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம். நீ கற்றுக் கொடுக்க நினைப்பது அறிவீனம்.
இருமாப்பு இன்னும் ஒழியவில்லை உன்னிடம்.
அவை உடன் பிறந்தவை, ஒழியாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று
எடுத்துரைத்தால் எண்ணிக்கை அடங்காது.
எண்ணிக்கை தெரியாத குற்றம்.
எனக்கா எண்ணிக்கை தெரியாது? அகம் பிடித்தவனை சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் விளைந்த விளைச்சலுக்கு கிஸ்தி கொடுக்கவில்லை. எங்கள் பேரரசுக்கு கீழரசாக இருக்க திரைப்பணம் செலுத்தவில்லை. வெகு காலமாக வரி பணம் வந்து சேரவில்லை. இதற்கெல்லாம் வட்டியும் கொடுக்கவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் புத்துகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? நீ வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீ பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா? அங்கு கொஞ்சி விளையாடும் என் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானம் கெட்டவனே, யாரிடம் கேட்கிறாய் வரி? எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி? துடிக்கிறது என் மீசை, ஆனால் அடக்கு அடக்கு என்று நட்பு நாடி வந்த உறவு முறை என்னை தடுக்கிறது.
என்ன மீசையை முறுக்குகிறாயா? அது ஆபத்திற்கான அறிகுறி. உடனே சிறைப்பிடிக்க உத்தரவிடுகிறேன்.
என்ன எப்படிடா கை வைத்தாய்? மானம் அழிந்து விடவில்லையடா மரத்தமிழனே.
என் மடி மீது கை வைத்த உன் தலை தரையிலே உருளட்டும்.
காட்சி 5. இடம் எட்டப்பன் அரண்மனை. பங்கு பெறுவர் எட்டப்பன் மற்றும் தூதுவன்.
யாரெங்கே?
அரசருக்கு வணக்கம்.
இந்த கடிதத்தை கொண்டு போய் பாணர்மன்னிடம் எட்டப்ப நாயக்கர் கொடுத்ததாக கொடுத்து விட்டு வா.
உத்தரவு மகாராஜா.
நமது திறமையே திறமை, உரிமை போர் நடத்துகிறாராம் திறமை கெட்ட மடை. இந்த எட்டப்பனுடைய கடிதம் துரைக்கும் கிடைக்கும், கம்பெனிக்கும் கிடைக்கும். தொலைந்தான் கட்டபொம்மன். இனி நான் தான் பாளையங்களின் பட்டத்து அரசன். இனி நான் வைத்ததுதான் சட்டம். நான் தான் வெள்ளையன், வெள்ளையனே நான் தான்.
காட்சி 6. இடம் கோலார்பட்டி ஜமீன் அரண்மனை. பங்கு பெறுவர் ராஜகோபால நாயக்கர், கட்டபொம்மன், ஊமைத்துரை, தானாபதி, வீரபுத்திர பிள்ளை, சவுந்தரபாண்டிய நாயக்கர் மற்றும் வெள்ளையாளர்களின் படை வீரர்கள்.
டேய், இது தேவை.
அரசே, தாங்கள் மேலதிகாரி கண்டு பேச வேண்டியது அவசியம்தானா?
அவசியம்தான் என்று படுகிறது.
அதிகாரத்தில் வீற்றிருக்க வேண்டிய நீங்கள் இப்படி அலைவது
எல்லாம் அந்த அயோக்கிய எட்டப்பனால் வந்த வினைதான். காட்டிக் கொடுத்ததோடு இல்லாமல் போருக்கு படைகளையும் அல்லவா திரட்டி கொண்டு வந்திருக்கிறான். என் கையில் மட்டும் அவன் கிடைத்தால் அவனை கசக்கி பிழிந்து நெற்றியில் பொட்டு வைத்திருப்பேன்.
அரசே, தாங்கள் வந்த விஷயம் அவர்களுக்கு தெரிந்து கொண்டால்?
தெரிந்து கொண்டால்
வணக்கம் மகாராஜா. தாங்கள் இங்கே இருப்பது எப்படியோ வெள்ளையனுக்கு தெரிந்துவிட்டது. பெரிய படைகளுடன் உள்ளே புகுந்து விட்டான்.
எதிர்பார்த்ததுதான். நானும் தம்பியும் எதிரிகளை விட்டு வீழ்த்து விட்டு முன்னே செல்கிறோம். நீங்கள் பின்தொடருங்கள்.
காட்சி 7. இடம் தூக்கு மேடை. பங்கு பெறுவர் தானாபதி, சவுந்தரபாண்டிய நாயக்கர், வீரபுத்திர பிள்ளை, பானர்மேன் மற்றும் ஜாக்சன்.
Welcome Jackson.
சபாஸ், பிடிபட்டு விட்டார்களா? சபாஸ்.
Yes Jackson.
தாயே, என்னை பெற்று வளர்த்த தாயகமே, உன் வயிற்றில் எத்தனையோ மக்கள் தோன்றி மறைந்து இருக்கிறார்கள். அவர்களுள் நானும் ஒருவன் என்ற மகிழ்ச்சியால் இதோ உன் மடியில் தவழ்ந்து விளையாட நான் இப்பொழுது மடிய போகிறேன். என் துயரத்தை அறிவாரா என் மன்னர்? நள்ளிரவில் வந்து கோட்டையை வளைத்துக் கொண்டு நீயா எனக்கு நியாயம் பேசுகிறாய்? எட்டப்பா, நீ இவ்வித சூழ்ச்சிக்காரன் என்று முன்னரே தெரிந்திருந்தால் நான் உன்னை சூறையாடி இருப்பேன். என் மன்னரும் உன்னை சூறையாடி இருப்பார்.
மானங்கெட்ட மடையனே, வாயை மூடு.
ஆட்சி அதிகாரத்தில் ஏறி உட்கார்ந்திருக்கிறாய் என்ற இருமாப்பால் எதுவும் பேசலாம் என்று நினைத்து பேசாதே. நீ ஆள நினைப்பவன், நான் வாழ துணிந்தவன். எனக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அதை சீக்கிரம் நிறைவேற்றிக் கொள். என் கோபத்தை கிளறாதே.
என்ன செய்துவிடும் உன் கோபம்?
அதற்கு காலம் உனக்கு பதில் சொல்லும்.
தடியை கொண்டு போய் தூக்கிலிட்டு தலையை பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில் தொங்க விடுங்கள். இனி ஆங்கிலேயர்களுக்கு இதுதான் கதி.
தேடி தேடி சென்று கை கூப்பி பாடி நிற்கும் பேடிகளுக்கு தான் இப்போது காலம். இவர்கள் நம்மை நினைத்து பார்க்கும் வாய்ப்பு எங்கிருக்கிறது? நான் நினைத்திருந்தால் அவனை விட 10 மடங்கு மேன்மையாக தான் வாழ்ந்திருக்கலாம். எட்டப்பா போல் காட்டி கொடுத்திருந்தால் பல மாடி கட்டி வாழ்ந்திருக்கலாம். மனிதாபிமானமற்ற வாழ்வை வாழ்வதை விட பிச்சை வீதியில பிச்சை எடுப்பதே மேல். எட்டப்பா என்னை காட்டி கொடுத்தாய், எட்டி உதைத்தாய், இப்போது கொட்டி நகைக்கிறாய். ஆனால் இந்த ஊரே உன்னை திட்டி நகைக்கிறது என்பதை மறந்து விட்டாயா? இறந்தவன் இறப்பது சிம்மம். ஆனால் மானமற்ற மனிதனாய் வாழ்வதை விட சாவதே மேல். தளம் கெட்டு அல்லல் பட்டாலும் அந்நியன் கையில் உயிர் துறப்பது கூடாது. அதிலும் தன்னவனை காட்டிக் கொடுக்கும் தமிழன், நீ ஒரு தமிழனா?
நானும் ஒரு தமிழன், நீயும் ஒரு தமிழன். நாட்டுக்காக பாடுபட்டவன் நான். எட்டப்பா துரோகியே, தன் நாட்டையே காட்டி கொடுத்தவன் நீ. என்றாவது ஒரு நாள் நீ மண்ணோடு மண்ணாவது உண்மை. அப்பொழுது உன்னை சுற்றி நாய்களும் பேய்களும் தான் வருமே தவிர உனக்காக கண்ணீர் வடிக்க ஒரு தமிழன் கூட வரமாட்டான். நன்றாக நினைவில் வைத்துக்கொள்.
காட்சி 8. இடம் விஜயரகுநாதர் அரண்மனை.
பங்கு பெறுவர் வில்லர்கள் ஆடும் தொண்டைமான், கட்டபொம்மன், ஊமைதுரை மற்றும் வெள்ளையாளர்களின் படை வீரர்கள்.
அரசருக்கு வணக்கம்.
என்ன, யாரது?
எமது பாஞ்சாலங்குறிச்சி அரசர் வந்திருக்கிறார்.
அண்ணா, வாருங்கள், அமருங்கள். நானே உங்களை நேரில் வந்து அழைத்திருப்பேன். ஆனால் என் காலம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. எல்லாம் அந்த தானாதிபதியின் தனி ஆலோசனை வந்த வினை. நீங்கள் என்ன செய்வது?
ரகுநாதரே, உமது போக்கும் முரணானது.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள். இன்னும் ஒரே வாரத்தில் பெரும் படையை திரட்டி அந்த ஆங்கிலேயர்களை அடியோடு அழித்து விடுவோம்.
அது எப்படி நம்மால் முடியும்?
இன்னும் ஒரே வாரத்தில் பெரும் படையை திரட்டி அந்த ஆங்கிலேயர்களை அடியோடு அழித்து விடுவோம்.
அதற்கேற்ற ஆற்றல் நம்மிடம் இருக்கிறதா?
இல்லை என்றால் உங்களை வரவழைத்திருப்பேனா?
என் மீது இவ்வளவு அன்பிருந்தால் போதும். சரி, நான் திருச்சிக்கு சென்று வந்ததும் நமது போராட்டத்தை வைத்துக் கொள்வோம்.
அண்ணா, குறைந்தது ஒரு வாரமாவது நீங்கள் இங்கு தங்கி செல்ல வேண்டும்.
சரி, உமது விருப்பம்.
அண்ணா, மறந்தே விட்டேன். நீங்கள் மிகவும் களைப்பாக இருப்பீர்கள்.
பாரு, ஒரு நியூஸ் பேப்பர் கொடுத்தா விரிச்சு பாக்குறா வெறும் நியூஸ் பேப்பர் ஒரு பேப்பர் தான்
நீங்கள் சென்று நீராடிவிட்டு வாருங்கள். நாம் உணவு அருந்தலாம்.
மிக்க நல்லது.
அது. ஒரு பேப்பர்
நாம் அனுப்பிய செய்தி இந்நேரம் துரையையும் ஆங்கிலேயர்களையும் சென்றடைந்திருக்கும்.
அது வெறும் ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பர்
அவர்கள் படைகளோடு வந்து நம் இவர்களை கைது செய்ய போகிறார்கள்.
விரிச்சா வெறும் நியூஸ் பேப்பர் அது.
ஹா ஹா ஹா.
ஒரு சின்ன பிட்டு பேப்பர் பாரு. ஜகா அந்த பக்கம் வைக்க தெரியுதா?
காட்சி 9. இடம் கட்டபொம்மன் தூக்கு மேடை, கயத்தாறு. பங்கு பெறுவர் கட்டபொம்மன், எட்வர்ட் ஜாக்சன், பானர்மேன் மற்றும் படைத்தளபதி.
இன்னொன்னு இருக்குது. இன்னொன்னு ஒரு ஐ ஒண்ணு இருக்கும் பாரு. ஒரு பால் இருக்கு அதுல. சும்மா தெரியுது பாரு, இதுலதான் இருக்குன்னு தெரியுது. அது பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்குடா அதுல. அது டப்பால அது பின்னாடி லேயர் மட்டும் இவ்வளவு மொத்தமா இருக்கும். நான் அதுல பார்த்தே கண்டுபிடிச்சிட்டேன். இன்னொரு வேலைக்கு போனா சாப்பாடு போகும்போது ஒரு டப்பா அதை வச்சு இந்த கம்பியை வச்சு ஏதோ சுத்திட்டு இருந்தான். பாம்பு வருமோ நினைச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு புறா எடுத்தான், மறுபடியும் மூடிட்டான்.
உங்களை கைது பண்ண சொல்லி துரை உத்தரவிட்டுள்ளார்.
மறுபடியும் திறந்தா மறுபடியும் ரெண்டு புறா வந்துருச்சு.
தூங்கும் போது வந்து கைது செய்வதுதான் இவர்கள் நாட்டு வீரம் போலும்.
சாப்பிட எதர்ச்சியா பார்த்தேன்.
அண்ணா, உத்தரவு கொடுங்கள், ஒரு நொடியில் நான் முடிக்கிறேன்.
தம்பி, ஒரு என்னதான் பலம் வாய்ந்த புலியாக இருந்தாலும் கூர்மையான நகம் இல்லை எனில் அதன் சக்தி கொஞ்சம் குறைவுதான்.
காசு வாய்க்குள்ள போட்டானா பார்த்ததான அத
நிராயுத பாணியாக இருக்கிறோம் நாம். நம்மால் என்ன செய்துவிட முடியும்?
அடியில எல்லாம் பாக்குறாங்க.
நடப்பது நடக்கட்டும்.
பாரு, காசு வாய்க்குள்ள போடுற மாதிரி பண்ணான்.
வீரர்களே, நீங்கள் ஏன் தயங்குகிறீர்கள் எங்களை கைது செய்வதற்கு?
பின்னோ பாக்குறான், வாயில ஒண்ணுமே இல்ல.
தைரியமாக கைது செய்யுங்கள். நாங்கள் உங்களை எதுவும் செய்ய மாட்டோம்.
இப்ப பாரு, கையெல்லாம் உதற திரும்புறான். நீயும் ஒரு சின்ன உங்க அப்பா பாரு.
தண்டூரா அடிக்கிறேன். இதனால் சகல ஜனங்களுக்கும் ஜமீன்தார்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், கட்டபொம்மனுடைய வரலாற்றை யாராவது சொன்னாலோ சொல்ல கேட்டாலோ சொன்னவர்களையும் கேட்டவர்களையும் விசாரணையின்றி தண்டிக்கப்படும், மீறினால் தூக்கிலிடப்படும். இது கிழக்கிந்திய கம்பெனியின் உத்தரவு.
வீரத்துடன் நடித்த அனைத்து மாணவர்களுக்கும் வழிநடத்திய ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த பாராட்டுகள்.
Thank you, students, for showcasing the richness of old Tamil literature. Your hard work and enthusiasm were